Hi friends, welcome back to Swamys Kitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி மாங்காயை வச்சு ஒரு குழம்பும் முருங்கைக்காய் மாங்காயை வச்சு ஒரு பொரியலும் செய்ய போகிறேன். இன்றைக்கி இது மதிய சாப்பாட்டுக்கு இதுதான் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது இட்லி தோசைக்கு கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாங்காய் சீசனில் நீங்களும் இதே போல் செய்து பாருங்கள். இதை எப்படி செய்யலான்னு பார்த்துருவோம். நான் ஒரு மீடியம் சைஸ் மாங்காய் எடுத்துக்கேன். இது ரெண்டு பேர்த்துக்கு போதுமானது. இதை கழுவி நல்லா தோல் எடுத்து நீள நீளமாக கட் பண்ணி வச்சிடுங்க. இப்போ அரைக்கிறதுக்கு மசாலா வந்து ஒரு அரை கப்பு தேங்காய், ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு மூணு சின்ன வெங்காயம், ரெண்டு பல் பூண்டு, இவ்வளோதான். இவ்வளோயும் சேர்த்து மஞ்சள் பொடியும் சேர்த்து கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா அரைச்சி வச்சிடணும். நல்லா நைஸாக அரைச்சி வச்சிடுங்க. இப்போ இருக்கட்டு. இப்போ இது கூட எல்லாம் மாங்காய் அரைச்சி வச்ச மசாலா, வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அடுப்பில் ஒரு சட்டியை வச்சு நான் மண் சட்டியில் தான் செய்ய போகிறேன். கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் குறைவாக எண்ணெய் விட்டால் போதும். இந்த வெங்காயத்தை வதக்குக்கு தான் பாருங்கள். வெங்காயம், இஞ்சி, பூண்டு பல், ரெண்டு பல் பூண்டை பொடியை ந நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வாசனையாக இருக்கும். இப்படி வதக்குது, வதக்காமலும் செய்யலாம், ஆனால் வதக்குது ரொம்ப வாசனையாக இருக்கும். கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா கண்ணாடி பதம் வரணும். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வந்தோடனே கொஞ்சமாக மஞ்சள் பொடி போடுங்க. தேங்காயிலையும் அரைச்சி வச்சுருக்கோம். ஆனால் இதில் போட்டு வதக்குனீங்கன்னா கொஞ்சம் கலர் நல்லா தூக்கலாக இருந்தாலே இருக்கும். பாருங்கள். இப்போ நம்ம நறுக்கி வச்ச மாங்காயை போட்டு ஒரு நிமிஷம் கிளறி விட்டுருங்க. ஒரு நிமிஷம் கிளறி விட்ட பிறகு தேவையான அளவு காரப்பொடி நான் அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் காரத்தை போட்டுக்கிடுங்க. நல்லா வதக்கி விட்டுடுங்க. ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுட்டு நம்ம ஒரு கப்பு தண்ணியை விட்டுறணும். தண்ணி விட்டு நல்லா மூடி வச்சு கொதிக்க வைங்க. பாருங்கள், நல்லா கொதி வந்துச்சு. லேசாக கிளறி விட்டுட்டு பின்னும் மூடி வச்சுருங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் வேகணும். முக்கால் பதம் வேகணும் மாங்காய். பாருங்கள், தண்ணி கொஞ்சம் வற்றி வந்துச்சு. இப்போ கொஞ்சம் முக்கால் பதம் வெந்து வேகவும் செய்தாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் விழுதாக போட்டுருவோம். போட்டு மிக்சி ஜாரை அலசி கொஞ்சமாக தண்ணி விட்டுருங்க. உங்களுக்கு தேவையான அளவு இதில் தண்ணி விடலாம். பாருங்கள், இப்போ தண்ணி போல் தான் இருக்குது. அப்புறம் கட்டி ஆயிரும். இதை இந்த குழம்ப நம்ம கொதிக்க விட்டுறக்கூடாது. இப்போ தான் நம்ம இதில் உப்பு போட போகிறோம். பாருங்கள், போட்டு உப்பு எல்லாம் பார்த்துருங்க. நல்லா கரைஞ்ச உடனே உப்பு எல்லாம் பார்த்துருங்க. இந்த குழம்ப வந்து நல்லா கொதிக்க விடக்கூடாது. மடங்கி மடங்கி நம்ம கொதிக்க விடக்கூடாது. மற்ற குழம்புகளை போல் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்படி லேசாக கொதி வந்த உடனே நல்லா கலந்து விட்டுறணும். அப்படின்னா தான் இந்த குழம்பு திரிஞ்சி வராமல் இருக்கும். இல்லைன்னா தேங்காய் திரிஞ்சி தனியாக தண்ணி அப்படி இருக்கும். அதனால் இதை நம்ம கொதிக்க விடக்கூடாது. இப்படி கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை இறக்கி வச்சிடலாம். இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு டீஸ்பூன் எண்ணெய், கடுகு, உளுந்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய், சின்ன உள்ளி ஒரு ரெண்டு உள்ளியை சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். ஜீரகம் போட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. இதில் கொஞ்சமாக வெந்தயம் போடணும், அப்படின்னா தான் நல்லா வாசனையாக இருக்கும். வெந்தயமும் கருவேப்பிலையும் போட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. நல்லா பொரிஞ்சதும் நம்ம இறக்கி மூடி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த குழம்புல இதை விட்டுருங்க. நல்லா வாசனையாக இருக்கும். இப்படி நம்ம நல்லா தாளித்து மேலே விடுறது. லேசாக கலந்துக்கிட்டு பின்னும் மூடி வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப வாசனையாட்டு இருக்கும். இந்த குழம்பு கெட்டியாட்டும் வந்திருக்கும். பாருங்கள், மண்சட்டியில் செய்யுது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது இருக்கட்டு. இனிமேல் நம்ம முருங்கைக்காயை பார்த்துருவோம். முருங்கைக்காய் நான் ரெண்டு முருங்கைக்காய் வெட்டி வச்சுருக்கேன், ஒரு மாங்காயும் வெட்டி வச்சுருக்கேன். இப்போ தக்காளி ஒரு பெரிய தக்காளியும் எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அடுப்பில் சட்டியை வச்சு ஒரு டீஸ்பூன் எண்ணெய், கடுகு, உளுந்தம்பருப்பு போட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. கடுகு நல்லா வெடித்து வரணும். இப்போது நம்ம நறுக்கி வச்ச ஒரு பெரிய வெங்காயத்தையும் போட்டுடலாம். ரெண்டு பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. ஒரு ஆறு ஏழு பல் பூண்டை நல்லா தட்டி வச்சுருக்கேன். நல்லா வாசனையாக இருக்கும் இந்த முருங்கைக்காய் பொரியலுக்கு. அதனால் நீங்கள் எட்டு ஒம்பது பல் வரை போடலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுறேன். இப்போ நம்ம நல்லா வதங்கி ஓரளவுக்கு வந்துச்சு. இப்போ நறுக்கி வச்ச தக்காளி ஒரு பெரிய தக்காளி எடுத்துக்கலாம். போட்டு நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி ஓரளவுக்கு மசிஞ்சால் போதும், ரொம்ப மசிஞ்சு வரணும்னு இல்லை, ஓரளவுக்கு மசிஞ்சு வந்தால் போதும். இப்போ இதில் காரத்துக்கு தேவையான அளவு அரை டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் போட்டு நல்லா வதக்கி விட்டுடுங்க. ஒரு நிமிஷம் வதக்கி விட்டின பிறகு நம்ம முருங்கைக்காய் போடலாம். நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த முருங்கைக்காய் போடலாம். போட்டு நம்ம இதை ஒரு ரெண்டு நிமிஷமாவது கிளறி விடுங்க. அப்படின்னா தான் தான் மசாலா எல்லாம் ஒன்று போல் சேர்ந்து வரும். அப்படின்னா தான் கொஞ்சம் டேஸ்ட்டாட்டம் இருக்கும். இப்போ இதில் நம்ம தண்ணி விட்டுடலாம். இது மூழ்க அளவுக்கு தண்ணி விடுங்க. தண்ணி விட்டு எல்லாம் மூடி வச்சுருங்க. பாருங்கள், இப்போ அது நல்லா கொதி வந்த பிறகு தான் உப் மாங்காய் போடணும். மாங்காய் சீக்கிரமாக குழஞ்சிரும். போட்டு உப்பும் போட்டு நல்லா கலந்து வச்சுருங்க. இப்போ ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி போதும், சின்ன நெல்லிக்காய் அளவு போதும். அதை நான் கரைச்சி வச்சு முருங்கைக்காய் நல்லா கொதிச்சிட்டு இருக்க கொஞ்சமாக விட்டுருங்க. ரொம்ப அதிகமாக வேண்டாம், ஏன்னா நம்ம மாங்காய் போட்டிருக்கோம். கொஞ்சமாக விட்டால் போதும். இதை நம்ம மூடி வச்சுருங்க.
இந்த முருங்கைக்காய் பொரியல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதுக்கு அரைச்சி இதுக்கு ஒரு கால் கப்பு துருவின தேங்காய், ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ரெண்டு பல் பூண்டு, கொஞ்சமாக மஞ்சள் தூள் இவ்வளையும் போட்டு குறை குறைன்னு அரைச்சி எடுக்கணும். ரொம்ப ஒரு ப பல்ஸ் மோடில் ஒரு சுற்று தான், ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது, குறை குறைன்னு தான் இருக்கணும். பாருங்கள், வெந்திருக்கானி பாருங்கள். இன்னும் கொஞ்சம் வேகணும், மூடி வச்சுருங்க. பாருங்கள், தண்ணி எல்லாம் சுண்டி வந்துட்டு பாருங்கள், நல்லா மாங்காயும் வெந்துச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காயை போட்டுருவோம். இப்படி குறை குறைன்னு இருக்கணும், தண்ணி விடையும் கூடாது, நல்லா நைஸாக அரைச்சிடையும் கூடாது. வச்சுட்டு நல்லா ஒரு ஸ்பூனை எடுத்து போட்டு கர கலந்து விடுங்க. விட்டுட்டு இதில் கருவேப்பிலை, லாஸ்ட்டில் கருவேப்பிலை தூணா நல்லா வாசனையாக இருக்கும். அதையும் லேசாக கிளறி விட்டுட்டு நம்ம அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே மூடி வச்சாக்கி அந்த கருவேப்பிலை வாசனை எல்லாம் அதில் இறங்கி நல்லா வாசனையாக இருக்கும். பாருங்கள், இப்போ இந்த பச்சை வாசனை எல்லாம் போயிட்டு நம்ம இறக்கி எடுத்துடலாம். பாருங்கள், இதுவும் ரெடி ஆயிடுச்சு. கம்ம கம்ம வாசனையோட முருங்கைக்காய் பொரியல். இது சுடு சாதத்தில் இதை பிசைஞ்சு சாப்பிட்டாலும் ரொம்ப அருமையாக இருக்கும். இட்லி தோசை கூட சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நீங்களும் இதே போல் செய்து பாருங்கள். சாதத்து கூட வச்சு சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்கும். பாருங்கள், குழம்பு விட்டு சாப்பிட்டு பாருங்கள். வெறும் குழம்பு விட்டு சாப்பிட்டாலே ரொம்ப அருமையாக இருக்கும். இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.